இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திகின் ஆடியோ நோவல் சேனல். கதைகளை ஆர்ஜே மெய்யம்மையின் இனிமையான குரலில் கேட்டு மகிழுங்கள். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக் அவர்கள் எழுதிய இணை கோடுகள். கோடுகள் 8. நமக்கு எதிர்காலத்துல நடக்கும் நன்மை தீமைய முன்னாடியே யோசிச்சு அதுக்கு தக்க நடந்துக்கிறவங்க தான் அறிவுடையவங்க. பின் விளைவுகளை யோசிக்காம செஞ்சுட்டு அப்புறம் கஷ்டப்படுறதுல என்ன இருக்கு? அவங்களுக்கு அறிவு இல்லைன்னு தான் அர்த்தம். பொது மறையில் பொதிந்தவை. இணை கோடுகள் அத்தியாயம் 8. தன்னை விமான நிலையத்தில் வந்து வரவேற்ற தந்தையின் நண்பர் ஷியாமளனை கண்டு சிநேக புன்னகையை உதிர்த்த சுஷாந்த் அவரோடு சம்பிரதாய உரையாடல்களுடன் நடந்து வந்தான். நீங்களே நேர்ல வரணுமா அங்கிள்? நானே ரூம் போய் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு உங்களை பார்க்க வீட்டுக்கு வந்திருப்பனே என்று சொன்னதும் அவர் மெல்லிய புன்னகையை உதிர்த்து, உனக்கு அவ்வளோ பொறுமை இந்த வயசுல இருக்கலாம் சோனு, ஆனா எனக்கு இல்ல. எனக்கு உன்னை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனா உன் பப்பாவும் அம்மாவும் தான் உன்னை என் கண்ணுலேயே காட்டல என்று சத்தமாக சிரித்தார். ஏன் ஏன் அங்கிள் காட்டல? அட நான் அப்ப கல்யாண மாப்பிளப்பா. அப்போ என் கல்யாணத்துக்கு வந்த உன் அம்மாவுக்கு பிரசவ வலி வந்ததும் அப்படியே கிளம்பிட்டாங்க. நான் சாயங்காலம் குழந்தைய பார்க்க வரேன்னு சொன்னேன். ஆனா உன் பப்பா அன்னைக்கே உன் அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிட்டான். அப்புறம் நானும் என் தொழில் குடும்பம்னு செட்டில் ஆயிட்டேன். எப்பவாவது உன் அப்பாவுக்கு போன் பண்ணி பேசுறதோட சரி என்று நீண்ட நெடிய விளக்கம் அளித்த அவரை கண்டு புன்னகைத்தான் சுஷாந்த். தன் பிறப்பின் பின்னே இப்படி ஒன்று நடந்திருப்பதை அறியாத அவன் மனதில், நான் பிறந்த ஊர் அப்போ இதானா, அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ் கூட இங்க வந்திருந்தப்போ ரொம்ப ஹாப்பியா இருந்ததா என்று யோசித்தவன் அவர் காட்டிய காரில் ஏறி அமர்ந்தான். நாம இப்ப நேரா ஆபீஸ் போயிடலாம் சுஷாந்த், லஞ்சுக்கு அப்புறம் நீ ஹோட்டல் போய்க்கலாம் என்று பேசிக்கொண்டே அவர் காரை நகர்த்தியதும், எதுக்கு அங்கிள் உங்க ஆபீஸ்க்கெல்லாம் போகணும், நான் சும்மா உங்களை மீட் பண்ணதான் வந்தேன் என்று சொன்ன அவனை விசித்திர பார்வை பார்த்தவர் தன் போனின் ப்ளூடூத் ஆன் செய்து சுக்லாவுக்கு அழைத்தார். என்ன சுக்லா, பையனுக்கு எந்த விவரமும் சொல்லாம அனுப்பி வச்சிருக்க என்று ஸ்பீக்கரில் போட்டு வாகனத்தை செலுத்தியபடி அவர் பேச, அதை அறியாத சுக்லாவும், நான் அவன்கிட்ட எதுவும் சொல்லல ஷாமா, அவன் பாவம் அவனோட பேஷனை விட்டு எனக்காக நகைக்கடையில உட்கார கூட தயாராயிட்டான். என் பையன் ஆசைய உடைச்சு என் தொழில அவன் தூக்கி நிறுத்த வேண்டாம்.
இப்போதைக்கு அவன் ஆசைப்படுற கேம் டெவலப்மெண்ட் கம்பெனியை ஆரம்பிக்க முடியாது. ஆனா அவனுக்கு டிசைன் மேல நல்ல ஆர்வம் இருக்கு. அதனாலதான் அந்த டிசைன் கம்பெனிய அவன் பேர்ல வாங்கியிருக்கேன். இதுல கொஞ்ச நாள் இருந்து அப்படியே என் தொழிலையும் கத்துக்கட்டும். எல்லாம் அவன் விரல் நுனியில வந்ததும் அவனோட ட்ரீம் ப்ராஜெக்ட அவன் பண்ணட்டும். நல்ல அப்பாவா இப்போதைக்கு என்னால முடிஞ்சது இவ்வளவுதான். நான் முதல்ல அவனை இங்கே வச்சுக்கத்தான் நினைச்சேன். ஆனா என் மம்மாவுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. வயசாயிடுச்சு இல்லையா, அதான் இவனை சும்மா வம்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வேற வழி இல்லாம தான் அவனை சென்னை அனுப்பியிருக்கேன். நீ ஏன் அவன்கிட்ட அதை பத்தி பேச என்று பொறுமையாக கூறினார். அவரின் பேச்சை கேட்ட சுஷாந்த் மனதில் கலவையான எண்ணங்கள் தோன்றியது. தந்தைக்கு பதில் அளிக்கலாமா அல்லது அவர் போலவே அமைதியாக ஷாமளன் மூலமாகவே நிலைமையை தெரிவிக்கலாமா என்று யோசனையில் ஆழ்ந்தான். அவனுக்கு சென்னை மிகவும் பிடித்திருந்தது. ஆனாலும் இத்தனை ஆண்டுகள் தந்தையை பிரிந்திருந்தது மனதில் நெருட மீண்டும் தந்தையை பிரிய வேண்டுமா என்று சிந்திக்கலானான். அதற்குள் ஷாமளன், சரிடா நான் பேசிக்கிறேன், அவன் இப்பதான் வந்தான், இனி சுஷாந்த் என்னோட பொறுப்பு என்று தன் செயற்கை பல்லை காட்டி சிரித்தார். அதை கண்ட சுஷாந்துக்கு புன்னகை மலர்ந்தது. சரிடா நான் அப்புறம் பேசுறேன் என்று போனை வைத்தவர், என்னப்பா உங்க அப்பா சொன்னதெல்லாம் கேட்டியா? உன்னோட முடிவு என்ன? ஏன்னா அது வேற யாரோட கம்பெனியும் இல்ல, என்னோடது. என்னால அதை தொடர்ந்து பார்க்க முடியல. முன்னாடி என்னோட இன்னொரு நண்பர் மகள் தலைமையில பாத்துக்க சொல்லி நான் ஓய்வெடுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா திடீர்னு உங்க அப்பா ஒரு டிசைனிங் கம்பெனி கேட்டாரு. நல்ல வேளை நான் சின்ன அளவுல வச்சிருந்த அந்த டிசைனிங் கம்பெனிய உன் அப்பன் தலையில கட்டிட்டேன். இனிமே ஜாலியா ரெஸ்ட் எடுப்பேன் என்று நக்கலாக கூறினார். அது என்ன அங்கிள், சின்ன கம்பெனி பெரிய கம்பெனி, நாம நினைச்சா எல்லாமே வெற்றி பெறக்கூடிய நல்ல கம்பெனி தான். அளவை விட தரம் ரொம்ப முக்கியம் அங்கிள் என்றவனை கண்டு சிரித்து விட்டார் ஷியாமளன். நகைக்கடைக்காரன்னு நிரூபிக்கிற சுஷாந்தனி என்று கூறியதும், என்ன பண்றது அங்கிள், பிளட் அப்படி என்று பேசிக்கொண்டே கம்பெனியை அடைந்தனர். அந்த உயர்ந்த கட்டிடத்தை கண்டவன், ஏன் அங்கிள் இதான் உங்க ஊர்ல சின்ன கம்பெனியா என்று நக்கலாக கேட்க, அட இதுல 2 ஃப்ளோர் தான் கம்பெனி, மீதி வாடகைக்கு விட்டுருக்கு என்றார். அப்போ பில்டிங் என்று கேட்ட சுஷாந்தை மெச்சுதலாக பார்த்தவர், உங்க அப்பனுக்கு பிள்ளைன்னு நிரூபிச்சிட்டப்பா, அவனும் இதேதான் கேட்டான். நான் கம்பெனி மட்டும்னு சொன்னேன், வாடகை வாங்கிக்கிட்டு ரிட்டையர் ஆயிக்கிறேன்னு சொன்னதுக்கு பில்டிங் மொத்தமும் கொடு, இல்லைன்னா வேண்டாம், நாளைக்கு சிக்கல் வரும்னு சொல்லி மொத்தமா வாங்கிட்டான். நான் அவன் கொடுத்த அமௌண்ட்ல வேற பில்டிங் வாங்கி வாடகை வாங்கிப்பேன். எப்படி இப்படி இருக்கீங்க 2 பேரும் என்று கேட்டதற்கு புன்னகையை பதிலாக வழங்கினான் சுஷாந்த். எதற்கு ஆபீஸ் என்று கேட்டவன் கண்களில் இப்போது மிளிரும் ஆர்வத்தை கண்டவருக்கு திருப்தியாக இருந்தது. இருவரும் இறங்கி உள்ளே செல்ல சுஷாந்த், அங்கிள் இப்போதைக்கு கம்பெனி கைமாறினது தெரிய வேண்டாம்.
நான் இங்க அட்மாஸ்பியர் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிட்டு சொல்றேன் என்று சொன்னதும் யோசனையாக தலையசைத்தபடி, என் ஃப்ரெண்டு பொண்ணு இஷானா இருக்கா, அவ தான் இப்போ இங்க சீஃப் டிசைனர், மேனேஜர் இருக்காரு, இவங்கள தவிர பெரிய பதவியில யாரும் இல்ல, எல்லாம் கிளரிக்கல், அக்கவுண்ட்ஸ், அப்புறம் டிசைனர்ஸ் தான். உங்க அப்பா கம்பெனி வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்க இங்க கவர் டிசைன், பேக் டிசைன் தான் பண்ணுவோம். பாக்கெட் போட்டு வர கவர் எல்லாமே நம்ம டிசைன் தான். பெரிய கடைங்களோட பை எல்லாமே நாம தான் பண்றது. உங்க அப்பா புதுசா நகை டிசைன் பண்ண சொல்லி கேட்டாரு. அதற்காக சில பேரை அப்பாயின்மெண்ட் பண்ணி ஒரு மாசமா அந்த வேலையும் போகுது. இனி உன் பொறுப்பு என்று சொல்லி எம்டி அறைக்குள் வந்தவர் இருக்கையை நோக்கி கை நீட்டி அவனை அமரச் சொன்னார். வந்து அமர்ந்தவன், உட்காருங்க அங்கிள் என்று எதிர் இருக்கையை காட்டிவிட்டு இயல்பாக கால் மேல் கால் போட்டு அமர்ந்தான். தாடையை தடவியபடி அவன் யோசனையில் இருப்பதை வெகுவாக ரசித்தார் ஷியாமளன். ஆண் பிள்ளைகளுக்கு இயல்பில் ஒரு கம்பீரம் இருக்கும். ஆனால் அதை பலர் அறிவதே இல்லை. பெண் பிள்ளைகள் சிலர் அறிந்து நடக்கையில் திமிர் என்று கொள்ளப்படும். அந்த கம்பீரம் ஆண்களுக்கு மட்டுமே அழகு என்று அர்த்தம் கொள்ளப்படுகிறது. சுஷாந்த் யோசனை கலைந்தவனாக, அங்கிள் 1 வீக் மட்டும் கூட இருங்க, நான் ஸ்டடி பண்ணிட்டு I will take charge என்று சொன்னதும் முகம் மலர்ந்தார். சரிப்பா, இது ஒர்க்கர்ஸ் ஃபைலு, இதெல்லாம் டிசைன் கிளைண்ட் ஃபைலு என்று சில ஃபைல்களை அவன் முன் வைக்க, அவனோ இப்ப வேண்டாம் அங்கிள், நான் கண்டிப்பா அப்புறம் பாக்குறேன் என்று சொல்லிவிட்டு கண்ணாடி வழியே அங்கிருந்த வேலை இடத்தை பார்வையிட்டான். நான் இங்கிருந்து பார்த்தா அவங்களுக்கு தெரியுமா அங்கிள் என்று கேட்டதும், இல்லப்பா, வெளியில ரிஃப்ளெக்ஷன் கிளாஸ், எனக்கு வயசாயிடுச்சு இல்லையா, அப்பப்ப ரெஸ்ட் எடுப்பேன், அது வெளியில தெரிய வேண்டாம்னு இப்படி ரெடி பண்ணுனேன், உனக்கு வேண்டாம்னா நான் எடுக்க சொல்லிடுறேன் என்று பதில் தர, எனக்கு மானிட்டர் பண்ண இதான் அங்கிள் வசதி என்றவன் கண்களுக்கு அந்த பிங்க் நிற சுடிதார் பெண் முகத்தில் தெரிந்த தீவிரம் அவளை கவனிக்க வைத்தது. அவள் எதையோ பார்த்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெண்ணிடம் ஏதோ பேசினாள். அவள் அதை பார்த்துவிட்டு கண்டுகொள்ளவில்லை. அந்த பிங்க் சுடி முகம் எரிச்சலை வெளியிட்டது. அது திரையை பார்த்தா அல்லது பக்கத்தில் உள்ள பெண்ணின் செய்கையா என்று தெரியாமல் இருக்கவும் அவளை உற்று நோக்கினான். திருத்தமான முகம், ஆனால் அதில் சிரிப்பு துளியும் இல்லை. அலைப்பாய்தல் இல்லாத தீட்சண்யமான விழிகள். அவனுக்குள் ஏதோ ஒன்று அவளை பார்த்து கொண்டே இருக்க சொல்லியது. ஆனால் ஷியாமளன் அவனை அழைத்து, இப்போ உனக்கு மேனேஜரை இன்ட்ரோ பண்றேன்பா, ஏன்னா எனக்கு அப்பப்போ முடியாம போயிடும், எதுக்கும் ஆபீஸ்ல முக்கிய பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு உன்னை தெரியட்டும் என்று சொன்னதும் சரி என்று தலையசைத்தான். அவர் இஷானாவை அழைக்க போக, வேண்டாம் அங்கிள், அவங்களும் ஸ்டாஃப் தான், மேனேஜரை மட்டும் கூப்பிட்டு சொல்லுங்க என்று அவரை தடுத்து விட்டான். மேனேஜர் வந்து அவனுடன் அறிமுகம் முடிந்ததும் அவர் வெகு இயல்பாக நின்றதை கண்டதும் அவன் விழிகள் யோசனையில் ஆழ்ந்தது.
நகை தொழிற்சாலையிலும் சரி கடையிலும் சரி, முதலாளி என்றால் அவர் முன் பணிவாக நின்று மட்டுமே பார்த்து பழக்கப்பட்ட சுஷாந்துக்கு அவரின் சாதாரண பார்வையும் ஓ அப்படியா என்ற பாணியில் இருந்த பேச்சும் சுத்தமாக பிடிக்காமல் போனது. Uncle, if you don't mind என்று இருக்கையில் சற்று முன் வந்தவன் கடினமான குரலில், I am the boss here, so from now on you have to professional and listen to what I say என்று எச்சரிக்கை செய்தவன் அவர் சரியாக நின்று அவர் பார்வையில் ஒரு பயம் வந்த பின் இருக்கையில் சாய்ந்து அமர்ந்து கால் மேல் கால் போட்டவன், இன்னும் ஒரு வாரம் என்னை பத்தி யாருக்கும் எதுவும் தெரியக்கூடாது, தெரிஞ்சா நான் வேற மேனேஜருக்கு கால் ஃபார்வர்ட் பண்ற மாதிரி இருக்கும். I think you got it என்று விட்டு, போலாமா அங்கிள் என்று எழுந்தான். தன்னை அறியாமல் அந்த பிங்க் சுடி பெண்ணை திரும்பி பார்த்துவிட்டு சென்றான். கீதாவை வீட்டில் இறக்கிவிட்டு தன் வீடு நோக்கி சென்ற சர்வாவின் எண்ணங்களில் ஒரு புறம் கீதாவின் தனிமை பற்றிய சிந்தனையும் மறுபுறம் சிவா என்ற அவனின் விளையாட்டுத்துறை எதிரியும் வலம் வந்தனர். வீட்டின் முன்னே வந்தவன் அங்கே சார்லஸின் வண்டி நிற்பதை பார்த்ததும் அவன் இதழ்களில் புன்னகை பூத்தது. உள்ளே நுழையும் போதே அவன் அன்னையிடம் வம்பளத்துக் கொண்டிருப்பதை பார்த்து, என்ன சாரு, இந்த நேரத்துல இங்க என்ன பண்ற என்று கேட்டதும், அம்மா இங்க அடிக்க ஏதாவது பெருசா இருக்கு என்று சுற்றி தேடியவன், அடி வெளுக்க போறேன் உன்ன என்று சர்வா மேல் பாய்ந்தான். சர்வா, நான் எவ்வளவோ சொன்னேன்டா, நீ நல்லாதான் இருக்கன்னு, ஆனாலும் நீ வந்ததும் பார்த்துட்டு தான் போவேன்னு உட்கார்ந்திருக்கான் என்று சொல்லிக்கொண்டே சமையல் அறையில் நுழைந்தாள். என்ன சார்லஸ், என்னாச்சு என்று அதுவரை இருந்த இலகுத்தன்மை மாறி கேள்வியை சர்வா கேட்டதும், இல்லடா உன்னை பார்த்துட்டு போலாமேன்னு என்று இழுத்தான். உண்மையை சொல்லு என்று சர்வாவின் குரல் கடினமுற, அது போஸ் சார் கூப்பிட்டு நீ ஒலிம்பிக் நேஷனல் செலெக்ஷனுக்கு போக யோசிக்கிறதா சொன்னாரு, அதான்டா அந்த சிவா மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு நீ உன் வேலையை பாரேண்டா. இங்க பாரு, உனக்கும் சரி கோச்சுக்கும் சரி நான் தெளிவா ஒன்னே ஒண்ணுதான் சொல்ல நினைக்கிறேன். அந்த சிவாவை நான் குறைச்சு மதிப்பிட தயாரா இல்ல. நான் கொஞ்சம் யோசிக்கணும், எனக்கு மனசு ஓகேன்னு சொல்லணும், புரியுதா? டேய் மாமே, அவனுக்கு அவ்வளோ சீன் இல்லடா என்று கூறியதும் சர்வாவின் முகம் ரத்தம் என சிவந்தது. அவன் என் மேல ஊக்கமருந்து கேஸ் கொடுத்தா என்ன பண்ணுவ? இங்க எடுத்துக்கிட்டானா இல்லையான்னு தெரியறதுக்கு முன்னாடியே அவன் வாழ்க்கையை முடிச்சு விட அவ்வளோ மீடியா இருக்கு. அவங்க டிஆர்பிக்காக ஒருத்தர் மேல புகார் வந்ததும் அவங்க ஜாதகம் வர நோண்டி எது உண்மை எது பொய்ன்னு கூட தெரியாம பக்கத்து வீட்டுக்காரன் சொன்னா, அவங்க ரெகுலரா வாங்குற மளிகை கடைக்காரன் சொன்னான்னு நியூஸ் போட 1000 யூடியூப் சேனல் இருக்கு. நாளைக்கு அதெல்லாம் பொய்ன்னு நிரூபிச்சா அத ஸ்க்ரால்ல வர நியூஸா கூட போட மாட்டாங்க. அப்போ நான் என்ன, என்னோட தீர்ப்பு, மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாத்தையும் கழுத்துல கட்டிக்கிட்டு அலையறதா?
என்ன நம்புங்கன்னு. அதை விட நான் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி. இப்படி ஏதாவது அலிகேஷன் வந்தா என்ன சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. உன்னை போல எடுத்தோம் கவுத்தோன்னு என்னால இதுல முடிவெடுக்க முடியாது. I need time என்று வேகமாக தன் அறைக்கு போய்விட்டான். சார்லஸ் புயலில் சிக்கியவன் போல அமர்ந்திருந்தான். அவனை அறையில் இருந்து அழைத்த சர்வா, சாரி மாமே, பிளீஸ்டா, அவர்தான் என்ன புரிஞ்சுக்கல, நீயுமாடா என்று கேட்டதும் அவனை அணைத்து கொண்ட சார்லஸ், இல்லடா, சரி இனி அவசரப்பட்டு எதுவும் கேட்க மாட்டேன் என்று சொல்லும் போது, அடே பசங்களா என்னடா பண்றீங்க கட்டி புடிச்சுக்கிட்டு என்று சிரித்தபடி உள்ளே வந்தான் சித்தார்த். ஐயோ அப்பா, அது அன்பு, நீங்களே வேற டேக் கொடுத்துடுவீங்க போல, நாங்க குட் பாய்ஸ் என்று வேகமாக தள்ளி நின்றான் சார்லஸ். ஆனால் மீண்டும் அவனை தோளோடு சேர்த்தணைத்த சர்வா, ஆமா நாங்க அப்படித்தான் கட்டிப்போம், என்னவா டாடி உங்களுக்கு என்று புருவம் உயர்த்தி கண்களில் குறும்பு மின்ன கேட்டான். கட்டி புடிச்சுக்கிட்டே சாப்பிட முடியாது கண்ணா, அவனை விட்டுட்டு வா, வந்து சாப்பிடு என்று ஸ்மிருதி அழைக்க, என்ன மம்மி சார்லஸ கூப்பிடாம என்ன மட்டும் கூப்பிடுற, அவன் தப்பா நினைக்க மாட்டானா என்று கேட்டவனை முறைத்தவள், சார்லஸ் அவனோட சாப்பிட வரியாப்பா என்று பல்லை கடித்து கேட்டாள். தாயின் இந்த பேச்சு புரியாதவன் அன்னையையும் நண்பனையும் மாறி மாறி பார்க்க, அவனோ தாராளமாமா வாங்க சாப்பிடுவோம் என்றதும் அவனை முதுகில் 2 அடி வைத்த ஸ்மிருதி சர்வாவிடம், டேய் இவன் வந்ததும் சாப்பிட்டான்டா, உங்க அப்பா ஆபீஸ்ல இருந்து வந்த போது அவருக்கு கம்பெனி கொடுக்கறேன்னு சாப்பிட்டான், இப்போ உன்னோடையுமா என்று சார்லஸ் கையை கிள்ளினார். ஐயோ அம்மா, உங்களை யாரு எனக்கு பிடிச்ச இட்லி செய்ய சொன்னது, செம சாஃப்ட் அதான்டா என்று ஸ்மிருதியிடம் ஆரம்பித்து நண்பனிடம் முடித்தான். அவன் பதிலில் சித்தார்த், ஸ்மிருதி, சர்வா மூவரும் சிரிக்க, என்ன என்ன கிண்டல் பண்றீங்களா, போங்க நான் கோவமா போறேன் என்ற டைனிங் டேபிள் சென்று அமர்ந்தான். ஏதோ கோமா போறேன்னு சொன்ன என்று சர்வா அவன் அருகில் இருந்த இருக்கையில் அமர, ஆமா கோமா அந்த ரூமை விட்டு வந்துட்டேன், ஏன்னா இட்லி இங்கதானே இருக்கு என்று ஹாட் பாக்ஸை காட்ட சர்வா அவனை முதுகில் செல்லமாக அடித்தான். நால்வரும் மனம் விட்டு சிரிக்க அந்த வீடே சிரிப்பலையில் மிதந்தது. இணையுமா? அறிவுடையார் ஆவதறிவார் அறிவில்லார் அஃதறி கல்லாதவர். குறள் 427. பகுதி நிறைவுற்றது. இந்த கதை பற்றிய உங்கள் கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கிறோம்.